வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த reasoning டாப்பிக்கில் இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், நல்லா கவனிங்க. இந்த சீரீஸை நல்லா கவனிங்க. ஆக்சுவலாக இங்கே என்னென்னா இந்த ஏபிசி அப்படின்னு அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்து அதில் டேஷுன்னு கொடுத்து கூட அது இடையில என்ன வரும்னு கேள்வி வைப்பாங்க. அல்லது இந்த மாதிரி கொடுத்து கூட இருபத்தஞ்சா இந்த லெட்டர் என்ன, இருபத்தி அஞ்சாவது லெட்டர் என்ன, இந்த மாதிரி கூட கேள்வி வைப்பாங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கதை நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். ஃபஸ்ட்டு அவங்க ஏபிசின்ட்டு எழுதியிருக்காங்க. ஓகே, இது முடிச்சிருங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் ஏ, ரெண்டு டைம் பி, ரெண்டு டைம் சின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் முடிச்சிருங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணு டைம் ஏ, மூணு டைம் பி, மூணு டைம் சின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ அதுக்கடுத்தது என்ன ஆகும்? நாலு டைம் ஏ, நாலு டைம் பி, இந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ நாலு டைம் ஏ, நாலு டைம் பி, அதே போல் நாலு டைம் சி, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதே போல் தான் அடுத்தடுத்து அஞ்சு டைம் ஏ, அஞ்சு டைம் பி அந்த மாதிரி போகும். பட் நம்ம என்னென்னா இருபத்தஞ்சாவது லெட்டர் தான். அப்போ அதனால நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இப்போது நம்ம கவுண்ட் பண்ணிடணும் ஸ்டார்டிங்கில் இருந்து. இப்போ one two three four five six seven eight nine, அடுத்து ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen, மொத்தம் எயிட்டீன் லெட்டர் அவங்க கொடுத்தது. அப்போ அடுத்து நம்ம நாலு நாளாக போட்டோம்ல, அப்போது nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five, twenty ஃபைவ்ல இருபத்தஞ்சாவது லெட்டர் என்ன தான் வரணும்? பி தான் வரணும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ புரிஞ்சா? ரொம்ப ரொம்ப ஈஸியானதான், ரொம்ப சிம்பிளானதான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நம்மளோட வீடியோஸ்லாம் நல்லா பயன்படுத்துங்க. டாபிக் வைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் ப்ளஸ் டைஸும் நம்ம பார்த்துட்டோம். எல்லா reasoning கும் இதுவும் கலந்து தான். ஓகேவா? அதே போல் செகண்ட் டாப்பிக்காக நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் ப்ளஸ் லெட்டர் சீரீஸும் நம்ம பார்த்தோம். இப்போ தேர்ட் டாபிக் உங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட் நடக்க போகுது. நாளைக்கு டெஸ்ட்டில் டைம் அண்டு ஒர்க்கும் ப்ளஸ் நம்பர் சீரீஸ். ஸோ இதான் நடக்க போகுது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish all the best. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.